அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரி திருவனந்தபுரத்துக்கு இடையே அமைக்கப்பட்டு வர ரெண்டாவது அகல ரயில் பாதையை பற்றின பதிவு தான் பார்க்க இருக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அப்டேட் நம்ம பண்ணியிருந்தோம். அதில் ரெண்டுலேயுமே வந்து வாய்ஸ் ஓவர் பண்ண முடியல. அந்த எடிட்டிங் அப்ளிகேஷனில் சில பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால தான் இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணிகளுடைய ஹைலைட்டான விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 86 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த இடைப்பட்ட பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியிலேருந்து Nagercoil சந்திப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய 13 கிலோமீட்டர் தூரம் வந்து டபுள் ட்ராக் வந்து முடிவு பெற்றுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Nagercoil உடைய பைபாஸ் லைனில் இருந்து Nagercoil உடைய டவுன் ஸ்டேஷன் வரைக்கும் டபுள் ட்ராக் வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த Nagercoil டவுன்லேருந்து இரணியல் வரைக்கும் இருக்கக்கூடிய 16 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த இடைப்பட்ட பகுதி ரொம்ப முன்னேற்றத்தில் இருக்குது. இன்னொரு 2 மாதத்தில் இது முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இரணியல், பள்ளியாடி, குழித்துறை, குழித்துறை மேற்கு, பாறசாலை இந்த இடைப்பட்ட பகுதி அப்படிங்கிறது இன்னும் நிலம் கையகப்படுத்துறது, அதுக்கப்புறம் அந்த பணியிலே வந்து முடிவு பெறாமல் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா பாறசாலையிலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட பகுதி நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. பெரும்பாலான இடங்களில் பார்த்திங்கன்னா லேண்ட் லெவலிங் பண்ணியிருக்கிறாங்க. பாலங்கள், பெரிய பாலங்கள் கட்டியிருக்காங்க. அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீமில் Nagercoil ஜங்ஷன் வந்து ரீடெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பார்வையிட்டுட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் திருவனந்தபுரத்தோட டிவிஷன் மேனேஜர் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, இன்னும் 2 வருடங்களில் இந்த பாதை வந்து முழுமையாக பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ 2 வருடம் அப்படிங்கிறது கடைசி கட்டமாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடியே படிப்படியாக இந்த பாதைகள் வந்து முடிக்கப்படும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Nagercoil டவுன்லேருந்து இரணியல் முதல் கட்டமாக முடியும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து நெய்யாற்றின் கரை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் முடிவு பெறும். இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதி வந்து 2 வருடங்கள் ஆகும். ஏன்னா நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மலை பிரதேசம், நிறையா பணிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. நம்மளுடைய வியூவர்ஸ், நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து கொங்கன் ரயில்வேயோடு இதை கம்பேர் பண்ணாங்க. ஸோ அதை போட்டு முடிக்கிறதுக்கே 5 வருஷத்தில் முடிச்சிட்டாங்க. ஆனால் இது 15 வருடங்களுக்கு மேலாகியும் முடியலை அப்படின்னு. அங்கே நிலம் கையகப்படுத்துகிற பிரச்சனை இருந்திருக்காதோ அப்படின்னு நினைக்கிறேன். பட் இங்கே வந்து அந்த பிரச்சனையை பெருசாக சந்திக்க வேண்டியது இருக்குது.
அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம திருவனந்தபுரம் சவுத் ஸ்டேஷனில் நடைபெற்று வர்ற ரீடெவலப்மெண்ட் பணிகளை பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இதோட பேர் நேமம்னு இருந்தது. இப்போது திருவனந்தபுரம் சவுத் அப்படின்னு நம்பர் பேர் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா 2 பிட் லைன், 2 ஸ்டேபிள் லைன், ஒரு ஒர்க் ஷாப் வர இருக்குது, ஒரு பிளாட்ஃபார்மும் வர இருக்குது. இங்கே இப்போதைக்கு பார்த்திங்கன்னா 2 பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இதோட பிட் லைன் அப்படிங்கிறது ரொம்ப நீளமாக இருக்குது. 24 பெட்டிகளை ஒரே நேரத்தில் மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கான கோச்சிங் டிப்போ வந்து இங்கே வர இருக்குது. திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கும் திருவனந்தபுரம் சவுத்துக்கும் 7 கிலோமீட்டர் தூரம் தான். அதனால் இங்கே உருவாக்கப்படுற இந்த கோச்சிங் டெப்போ அப்படிங்கிறது வேகமாக ட்ரெயின்களை கையாளுறதுக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு உதவியாக இருக்கும். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒருவேளை பின்னாடி இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, விழிஞ்சம் துறைமுகத்தில் இருந்து வரக்கூடிய பாதையும் இங்கே தான் வந்து இணையிற மாதிரி இருக்குது. அந்த பாதையும் இங்கே வந்து இணையும் போது இந்த ஸ்டேஷன் பெரிய டெவலப்பாக இருக்கும். நம்மளுடைய லாஸ்ட் அப்டேட்டில் இந்த அப்டேட் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தான். ஏன்னா பிட்லைனு கிட்டத்தட்ட அந்த கீழே இருக்கிற சுவர் எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. அங்கே ட்ராக்கும் வந்து அமைச்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் நமக்கு டைம் இருந்தால் நிச்சயமாக அங்கே பக்கத்தில் போய் பார்க்கலாம். அதே மாதிரி திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து திருவனந்தபுரம் சவுத் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து கிட்டத்தட்ட முழுமையாகவே லேண்ட் லெவலிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் இடையில ஒரு இடத்துல பாலம் மட்டும் கட்ட வேண்டியது இருக்குது. நெய்யாறுன்னு நினைக்கிறேன். 2 பாலங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. அந்த பாலத்தோட பணிகள் மட்டும் நடைபெற்று வந்துட்டுருக்கு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக இந்த ப்ராஜெக்டோடைய ஹைலைட் இதுதான். நன்றி, வணக்கம்.